24/7 அவர் வீட்டில் முன்னால் இருந்துக்கிட்டு அவர் டெலிஃபோன் உரையாடல்கள், அதே போல் அவருடைய கட்சி அலுவலகம், அவர் எங்கே போகிறாரு, அவர் யாரை சந்திக்கிறாரு, அவர் வீட்டுக்கு யார் வராங்க, இப்படியெல்லாம் உளவுத்துறை கண்காணிக்குது. இது ஒன்றும் பெரிய, அவர் ஒரு கிரிமினல் இல்லை. ஆனால் vijay ஒரு வருஷத்துக்கு முன்னால் திடீர்னு வந்து யாரும் எதிர்பார்க்காம தாவேக்கான்ற கட்சியை அறிவித்து மாநாடை பிரம்மாண்டமாக நடத்தி கொடியை அறிவித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் படிப்படியாக வந்து நான் இனிமேல் அரசியலில் தான் முழு நேரம் இருப்பேன், இந்த நடிக்கிற படம் தான் கடைசி படம்னு சொல்லி விட்டதுக்கப்புறம் திருமாவளவன்லேருந்து annamalai யிலேருந்து அப்போ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் வந்து விஜயினுடைய பெருகி வரும் ஆதரவு காரணமாக இங்கே வந்து சம்மந்தம் இல்லாமல் நடிகைகளின் இடுப்பை கிள்ளி நான் அரசியல் பண்ணுறேன்னா, அவர் எப்போ அந்த அரசியலில் என்ன பண்ணார், டீசெண்டாக அவர் பாலிடிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. Vijay வந்து ரொம்ப அமைதியானவர், நிதானமானவர், இதெல்லாம் ரொம்ப பொருட்படுத்த மாட்டார். ஆனால் அவருடைய தொண்டர்கள் இருக்காங்களே, இணையத்தில் பார்த்த நான் 2-3 நாளாக வச்சு செய்கிறாங்க. annamalai யை வந்து பீஸ் பீஸ் ஆகிட்டாங்க. annamalai யை வந்து அரசியல் கோமாளின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான பதிவுகள். திமுக தான் பாஜகவை ஊட்டி ஊட்டி வளர்க்குதே தவிர அதை ஒரு பூதம் மாதிரி இப்போ நெல் வயலெல்லாம் அந்த பறவைகள்லாம் மாற்றுறதுக்கு ஒரு பூச்சாண்டியை கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா விவசாயிகள், அது மாதிரி திமுக தமிழ்நாட்டில் பாஜக என்ற பூச்சாண்டியை காட்டி பயமுறுத்திட்டு இருக்காங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivaanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
Vijay அவர்களுக்கு வந்து உளவுத்துறை ரிலேட்டபிளாக நிறைய நெருக்கடி வந்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றீங்கல்ல. நெருக்கடி அப்படிங்கிறது சில நாட்களுக்கு முன்னாடி நம்மளே வந்து நிறையா வந்து பேசியிருப்போம். இப்பவும் அந்த நெருக்கடி இருக்கா?
அதாவது நெருக்கடிகள் கொடுக்கல, மாறாக அவரை கண்காணிக்கிறாங்க. 24/7 அவர் வீட்டில் முன்னால் இருந்துக்கிட்டு அவர் டெலிஃபோன் உரையாடல்கள், அதே போல் அவருடைய கட்சி அலுவலகம், அவர் எங்கே போகிறாரு, அவர் யாரை சந்திக்கிறாரு, அவர் வீட்டுக்கு யார் வராங்க, இப்படியெல்லாம் உளவுத்துறை கண்காணிக்குது. இது ஒன்றும் பெரிய, அவர் ஒரு கிரிமினல் இல்லை, அவர் ஒரு பாப்புலரான ஆக்டரு. ஒரு கிரிமினலை இப்போ ஜாகீர் ஹுசைன் தானே இறந்தவர், அவர் காணொலியில் சொன்னார், அந்த மாதிரி ஆட்களை கண்காணிச்சிருந்ததுன்னா உளவுத்துறை இன்றைக்கி வந்து இந்த கொலையை தடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு அரசியல் எதிரிகளை, அரசியலில் எதிர்கட்சியாக இருக்கிறவங்க தலைவர்களை எல்லாம் உளவுத்துறை வந்து பண்ணுது. அதனால் நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு நான் சொல்ல, அவங்க மூமெண்ட்ஸை தெரிஞ்சுக்கிறதுல அக்கறை காட்டுகிறார்கள், அதீத ஆர்வம் காட்டுறாங்க. இது தேவையில்லாத வேலை அரசாங்கத்துக்கு. இது ஒன்று ஏதோ லா அண்ட் ஆர்டர், அவர் ஒரு பயங்கரவாதி, ஒரு தீவிரவாதி அப்படின்னா அவரை பற்றி உளவு சேகரிக்கலாம். ஆனால் ஒரு பொலிட்டிக்கல் எனிமி தானே அவர். அவர் உங்களை பொலிட்டிக்கல் எனிமின்றாரு, நீங்கள் அவரை பொலிட்டிக்கல் எனிமியாக பார்க்கணும், அவ்வளோதானே. அது அரசியல் களத்தில் தான் வைக்கணும். அரசு எந்திரத்தை உளவுத்துறை அதிகாரிகளை பயன்படுத்தி கண்காணிக்கிறதுன்றது வந்து தான் தப்புன்றதான் நான் சொல்கிறேன். ஜனநாயகம் இல்லை இது, அதான் சொல்ல வந்தேன். இப்போ விஜயை பற்றி சொல்லும்போது இந்த டாஸ்மாக்கை ஒட்டி bjp பண்ண எஜுகேஷனை நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க. அதாவது சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் படத்தை அடித்து 3 பேர் கைது பண்ணியிருக்காங்கன்னு. அதுக்கு முன்னால் முதல் கட்டமாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லா டாஸ்மாக் அந்த இது இருக்கு இல்லையா, வாசல்லையும் பண்ணுவோம், டாஸ்மாக் தலைமையகத்து முன்னாலேயும் நம்ம எழும்பூரில் தாளமுத்து நடராஜன் மாளிகையில் இருக்கு இல்லையா, அங்கேயும் பண்ணுவோன்னு சொன்னாங்க.
வாசல்லையும்
அதை ஒட்டி ஒரு சில ஆயிரம் பேரை கைது பண்ணாங்க. அன்றைக்கி எச் ராஜா கூட நாய் வண்டியில் ஏற மாட்டேன்னாரு. அதாவது ஒரு காவல்துறை வண்டி என்பது நான் ஏசி பஸ்ஸாக கொண்டு வரணும். இவங்க எந்த அளவுக்கு சொகுசாயிருக்காங்க. நான் 5 மணி நேரம் ஆயிடுச்சு, நான் 3 ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன்றார் annamalai. இவங்கெல்லாம் என்ன பார்ட் டைம் அரசியலுக்காக வந்து இவங்க மற்றவங்களை பற்றி பேசுகிறாங்க.
இப்போ சமீபத்தில் பேசியிருந்தார் annamalai vijay அவர்களை.
பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai வந்துங்க முதல் கட்ட போராட்டமாக டாஸ்மாக் கடைகள் தலைமையகத்து முன்னால் ஆர்ப்பாட்டம் பண்ணார். அதை பற்றி தவெக சார்பில் அதனுடைய பொதுச் செயலாளர் bussy anand ஒரு அறிக்கை கருத்து சொல்கிறாங்க. இப்போ annamalai க்கு உலகத்தில் இருக்க எல்லாரை பற்றியும் கருத்து சொல்கிற உரிமை இருக்கிறா போல் தாவேக்காவுடைய பொதுச் செயலாளருக்கும் எல்லாத்த பற்றியும் அவருடைய கருத்து அதுவே உண்மையோ அதுதான் முழுசாக இதுன்னு சொல்ல முடியாது. ஜனநாயக உரிமை இருக்குது. அப்போ அவர் அதில் அந்த அறிக்கையில் என்ன சொன்னார்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒன்றிய அரசை நடத்துகிறீங்க, இந்த அமுலாக்கத்துறை ஒன்றிய அரசு நிறுவனம், அந்த அமைப்பு தான். இப்போ அவங்க எடுத்த நடவடிக்கை மேலே மேல் நடவடிக்கை எடுக்கிறது, குற்றவாளிகளை தப்பிக்காமல் தண்டிக்கை எடுக்கிறதெல்லாம் உங்கள் கையில் அதிகாரம் இருக்கும்போது அதிகாரத்தை வச்சிட்டு இருக்கிற நீங்கள் இதுக்கு எதுக்கு இந்த மாதிரி ட்ராமா போடுறீங்க அப்படின்றத அவர் இது ஒரு நாடகம்ன்ற மாதிரி ஒரு வரிக்கு சொல்லியிருந்தார். அதுக்கு இவருக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு தன்னிலை மறந்து அவர் எந்த அளவுக்கு பேசினாருன்னா, புசி ஆனந்தெல்லாம் விட்டார் ஒரு வரியில். விஜயை பிடிச்சி, அதான் இவர் மனசில் யார் ரொம்ப இருக்காங்க அரிச்சிட்டு இருக்காங்கன்றத வெளியே அன்னைக்கு வெளியே அம்பலம் ஆயிடுச்சு. என்ன சொன்னார்னா, நான் என்ன vijay மாதிரி சினிமாவில் நடிகைகள் இடுப்பை கிள்ளிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறேன்னாரு. இப்போ நடிப்பு தொழில் வேற, சினிமா என்பது அது வேற, அரசியல் என்பது வேற. அவர் சொல்கிறதே பாருங்க, சென்ஸ் இல்லாமல் பேசினார் அன்னைக்கு. ஏன்னு சொன்னால் உச்சக்கட்ட ஃப்ரஸ்ட்ரேஷன், உச்சக்கட்ட வெறுப்பு.
யார்கிட்டேருந்து?
தாவேக்காவுடைய வளர்ச்சி, தாவேக்காவுக்கு பெருகும் நாளும் பொழுதும் பெறுகிற ஆதரவு, இப்போ bjp வந்து ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க. அதிமுகவை பலவீனப்படுத்திட்டு அதை பின்னுக்கு தள்ளிட்டு நாம் வந்து பிரதான எதிர்கட்சியாக முதல்ல வரணும். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அதான் நோக்கம். ஆட்சி பிடிக்கிறதெல்லாம் கிடையாது. வெளியே ஒன்றா 1000 சொல்லிகிட்டு இருக்கலாம், அடுத்த ஆட்சி நாங்கன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்களுடைய லிமிட்டெட் கோல் வந்து 2026 நாங்கள் தான் திமுகவுக்கு எதிர்கட்சி. அதான் ஆளுங்கட்சி யாருக்கோ, ஆளுங்கட்சிக்கு திமுகன்னு சொல்ல முடியாது, ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி நாங்கள் தான்றதை உருவாக்கணும். அதுக்காக தான் அவங்க தொடர்ச்சியாக அதிமுகவை பலவீனப்படுத்திகிட்டு இருக்காங்க, பிளவுபடுத்திட்டு இருக்காங்க, குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஒரு பக்கம் தூதும் விட்டுட்டு இருக்காங்க. இது நடந்துட்டு இருக்குது. ப்ளோ ஹாட் ப்ளோ கோல்டு மாதிரி ஒரு சில பேர் வந்து ஆதரவாக பேசுவாங்க எடப்பாடிக்கு, ஒரு சில பேர் வந்து எடப்பாடியை வந்து எதிரி மாதிரி பேசுவாங்க. அது நடந்துட்டு இருக்குது, அது பண்ணட்டோங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பிரதான எதிர்கட்சியாக 2026 வரணுன்றது தான் நோக்கம், உண்மையான நோக்கம், பிளான். ஆனால் vijay ஒரு வருஷத்துக்கு முன்னால் திடீர்னு வந்து யாரும் எதிர்பார்க்காம தாவேக்கான்ற கட்சியை அறிவித்து மாநாடை பிரம்மாண்டமாக நடத்தி ஒரு 8 லட்சம் 10 லட்சம் பேர் கலந்துக்கிட்டு கொடியை அறிவித்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் படிப்படியாக வந்து நான் இனிமேல் அரசியலில் தான் முழு நேரம் இருப்பேன், இந்த நடிக்கிற படம் தான் கடைசி படம்னு சொல்லி விட்டதுக்கப்புறம் திருமாவளவன்லேருந்து annamalai யிலேருந்து அடுத்த எதிர்காலம் நமக்கு இருக்கும், இந்த வயசான 70 80 தலைவர்கள்லாம் போன பிறகு நாம் தான் இளைஞர்கள் நினச்சிட்டு இருந்த அத்தனை பேருக்குமே பெரிய அதிர்ச்சி ஆகிப்போச்சு. அப்போது அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் வந்து விஜயினுடைய பெருகி வரும் ஆதரவு காரணமாக அன்னைக்கு வந்து சம்மந்தம் இல்லாமல் நடிகைகளின் இடுப்பை கிள்ளி நான் அரசியல் பண்ணுறேன்னா, அவர் எப்போ அந்த அரசியலில் என்ன பண்ணார், டீசெண்டாக அவர் பாலிடிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. இன்னி வரைக்கும் அவர் எந்த தனிநபர் விமர்சனத்தையோ, தனிநபர் இத்தனைக்கும் சீமான்லாம் அவரை லெஃப்டில் போ ரைட்டில் போ சென்ட்ரலில் போனால் லாரியில் அடிபட்டு சாவேன்னு சொன்னார். அப்போ கூட அவர் ப்ரோவோக் ஆகவே இல்லை. அதுதான் நிதானம். அவர்கிட்ட நிதானம் இருக்குது, அவர்கிட்ட நல்ல பண்புகள் இருக்குது, அடக்கம் இருக்குது. ஆனால் annamalai கிட்ட இது எதுவுமே இல்லை. அதன் விளைவு தான் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி கத்தனார் அன்னைக்கு இடுப்பக்கிள்ளி அரசியல் பண்ணலன்னாரு.
இல்லை, எனக்கும் பேச தெரியும் அப்படின்ட்டு annamalai.
இல்லை இவருக்கு என்ன பேச, இதுதான் பேச தெரியுதுன்னா ரொம்ப I am sorry. ஒரு தேசிய கட்சி 11 வருஷமாக மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சி, IPS படித்த ஒரு அதிகாரி, அவர் இப்படி தான் பேசுவார்னு சொன்னால் என்னங்க சென்ஸு சொல்லுங்கள். இடுப்பை கிள்ளி அரசியல் பண்ணுறாருன்னா அரசியலில் ஏதாவது இது சம்மந்தப்பட்டதா? அவர் தொழில் நடிப்பு. அங்கே டைரக்டர் என்ன சொல்ல, இடுப்பை கில்லுன்னுவான், தொப்புள்ள பம்பரம் விட்டார் விஜயகாந்த் இல்லையா? சின்ன சின்ன கவுண்டரில் நம்முடைய அவங்க பேருனா சுகன்யாவுடைய தொப்புள்ள பம்பரம் விட்டு தான் அவர் வந்து அரசியலுக்கு வந்தார். அவரை தூக்கிட்டு தான் மக்கள் நல கூட்டணி, அவர் தான் முதல்வர் வேட்பாளர். இதே திருமாவளவன், கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் அண்ணா திமுக திமுக எதிராக 2016 தேர்தல் கலத்துனாங்க. அப்போ அவங்கெல்லாம் நடிகர்களாக தெரியல, புரியுதுங்களா? அதனால் காழ்ப்புணர்ச்சியில் வந்து ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் நாகரீகம்னா என்னானே தெரியாத இருக்கார் annamalai. அது அவர் அப்படி பேசியிருக்கக்கூடாது. அது மிக கண்டனத்துக்கு உரியது. யாராக இருந்தாலும் சரி விமர்சனம் பண்ணுங்க. அரசியல் ரீதியாக இப்போ வந்து vijay பேசுகிற கருத்துக்கு உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம், இருக்கணும், அதை பற்றி விமர்சனம் பண்ணுங்க. ஆனால் அவர் கிள்ளிட்டார், அவர் சினிமாவில் குரூப் டான்ஸ் ஆடினார், அவர் இடுப்பை கிள்ளினார், துடுப்பை கிள்ளினார்லாம் பேசுறது ஒரு ஒரு அநாகரிகமான செயல். அதை பாஜக தலைவர் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறார்.
இது vijay தரப்புல இருந்து அமைதியாவே இருக்கிறது தான் அவங்களுடைய பலம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
Vijay வந்து அமைதியாக இருந்தாலும் அதாவது மரம் சும்மா இருந்தாலும் காற்று அதை சும்மா இருக்க விடாதுன்னு மாசேதுங்க ஒரு பழமொழி சொல்லுவார். Vijay வந்து ரொம்ப அமைதியானவர், நிதானமானவர், இதெல்லாம் ரொம்ப பொருட்படுத்த மாட்டார். ஆனால் அவருடைய தொண்டர்கள் இருக்காங்களே, இணையத்தில் பார்த்த நான் 2-3 நாளாக வச்சு செய்கிறாங்க. annamalai யை வந்து பீஸ் பீஸ் ஆகிட்டாங்க. annamalai யை வந்து அரசியல் கோமாளின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான பதிவுகள்.
கொஞ்ச நாளைக்கு
ட்விட்டரே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கே annamalai ஆகிட்டார்.
முன்னாடி வந்து dmk காரவங்களை சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ bjp சொல்லிட்டு இருக்காங்க.
இது அரசியல் கோமாளின்னா
இல்ல, tvk ரிலேட்டபிளா விமர்சனம் பண்ண dmk கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, dmk பி டீம் தான் தாவேக்கான்னு annamalai சொல்கிறார் இல்லையா, இது உண்மை இல்லை. அதுக்கு மாறா திமுகவினுடைய பி டீம் தான் bjp. எப்படின்னு நான் கேட்குறேன்னா, நீங்கள் திமுகவுடைய அணுகுமுறையை பாருங்கள். அவங்க வந்து திமுக வந்து அண்ணா திமுக தான் அதனுடைய உண்மையான பிரதான எதிரி. அதை வந்து அவங்க எதிரியாகவே ட்ரீட் பண்ண மாட்டாங்க, கருத மாட்டாங்க. அவங்க வந்து bjpயை பில்டப் பண்ணுறாங்க தங்களுடைய எதிரியா, போலியா. இது உண்மை இல்லை. களத்தில் இருக்கிற நிலவரத்துக்கும் இங்கே இவங்க பேசுகிறதுக்கும் ஒன்று. ஆனால் திமுக அமைச்சர்கள், திமுக தலைமை, உதயநிதி எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாஜகவை தான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் தோதான ஒரு, அதனால் அதை எதிர்ப்பு பண்ணால் தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே ஒரு மைண்ட் செட் மக்கள் மத்தியில் இருக்குது, பாஜக எதிர்ப்பு மைண்ட் செட்.
ஓகே,
அப்போ அதை வச்சுட்டு இவங்க குளிர்காயெல்லாம் நினைக்கிறாங்க. அண்ணா திமுக வந்தால் பிரச்சனை அப்படி இல்லை. அவங்க ஆட்சியில் என்ன பண்ணாங்க? அவங்க ஆட்சியில் வந்துட்டு உங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க இல்லையா? அதை நிறுத்துனது யார்? திமுக ஆட்சி தான் நிறுத்துச்சு. இப்போ 4 வருஷம் கழிஞ்சு மாணவர்கள் மேல், கல்லூரி மாணவர்கள் மேலே கருணை கடல் வந்து 2 வருஷத்தில் நாங்கள் தருவோன்றாங்க. இவங்க ஆட்சியே இன்னும் 14 மாதமோ 12 மாதமோ தான் இருக்குது. நடத்தை விதியெல்லாம் வந்துடுச்சுன்னா இன்னும் கம்மியாயிடும். ஆக இப்போ தான் அவங்களுக்கு வந்து மாணவர்கள் மேலே வருது. அப்போ கொடுத்துட்டு இருந்த இதை ஏன் மடிக்கணியை ஏன் வந்து நீங்கள் நிறுத்துனீங்க? இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம். பாஜக எதிர்ப்புனா ரொம்ப குஷியாக சொல்லிடலாம். திராவிடத்துக்கு எதிரானது, தமிழுக்கு எதிரானது, இந்தியை திணிக்கிறது, மதவாதம், சிறுபான்மைகளுக்கு எதிரானது, இப்படி சொல்லிட்டு வண்டியை ஓட்டிடலாம்.
Okay okay
உங்கள் பர்ஃபார்மன்ஸை பற்றி யாரும் கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு வாயடைக்கலாம். அதனால் திமுக தான் பாஜகவை ஊட்டி ஊட்டி வளர்க்குதே தவிர அதை ஒரு பூதம் மாதிரி இப்போ நெல் வயலெல்லாம் அந்த பறவைகள்லாம் மாற்றுறதுக்கு ஒரு பூச்சாண்டியை கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா விவசாயிகள், அது மாதிரி திமுக தமிழ்நாட்டில் பாஜக என்ற பூச்சாண்டியை காட்டி பயமுறுத்திட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இவங்க தான் இது, அதாவது பி டீம். தவெக இல்லை, தவெக ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, political enemy DMK, ideological enemy BJP, ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அவங்கள போய் இவர் திமுகவுடைய பி டீம் அப்படின்னு annamalai பேசுறது annamalai க்கு அரசியல் அரிச்சுவடியே தெரிலன்னு தான் புரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.